அநேக நாட்களாக இஸ்ரவேல் மத்தியில உடன்படிக்கை பெட்டி இல்லை, ஒவ்வொரு இடத்துல இருந்துட்டே வந்தது. உடன்படிக்கை பெட்டி தன் தேசத்திற்குள்ளாய் வருவதை தாவீது கண்டு தன்னையும் மறந்து தேவ சமூகத்துல அவர் ஆடுகிறார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சந்தோஷம் அப்படின்னா, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அவருடைய பட்டணத்திற்குள்ளாய் வருகிறது. அந்த பெட்டியில என்ன உண்டா? நியாயப்பிரமாண பலகைகள் உண்டு, மன்னா உண்டு, கோல் உண்டு, இவையெல்லாம் அந்த பெட்டியில உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த பெட்டி வரும்போது மேகம் இறங்கும், மகிமை ஜனங்களை அப்படியே சூழும். இந்த பெட்டிக்காக பாருங்க, நிறைய யுத்தம் எல்லாம் நடந்திருக்கு. ஒரு தேசத்துல பெலிஸ்தியர் மத்தியில உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்களாம். அங்க இருக்கிற எல்லாருக்குமே பைல்ஸ் மூல வியாதி வந்துருச்சு. இந்த தேவனுடைய பெட்டிய ஒருத்தன் தெரியாம தொட்டுட்டான், கர்த்தர் அவனை அடித்து கொன்றார். இந்த கர்த்தருடைய பெட்டியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. இந்த பெட்டி எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் தேவ பிரசனம் அதிகமாய் அந்த இடத்துல நிரம்பி இருக்கும். வேத வசனம் புதிய ஏற்பாட்டுல இந்த உடன்படிக்கை பெட்டினா என்ன அப்படின்னா பாருங்க, நம்ம கையிலேயே இருக்கு வேத புஸ்தகம். அல்லேலூயா. இதுதான் என்னங்க? இதுதான் உடன்படிக்கை பெட்டி. நீங்க வசனத்தை பைபிள சுமந்தா பைபிள் உங்களை சுமக்கும். இந்த வசனம் சொல்லுங்க, பக்கத்துல ஆளை தட்டி சொல்லுங்க, நீங்க பைபிளை சுமந்தா வேத வசனம் உன்னை சுமக்கும். இந்த வசனம் எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் விடுதலை உண்டாகும், அங்கெல்லாம் வெளிச்சம் உண்டாகும், சுகம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். இப்ப பாருங்க, உங்க கண்களுக்கு முன்பாக நீங்க அதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. சவுல் காலத்துல உடன்படிக்கை பெட்டி எங்கெங்கயோ போயிடுச்சு. அதுக்கு சரியான ஹானர் இல்ல, கனம் இல்ல, சவுல் கொடுக்கல. இவையெல்லாம் மாறி போனது. ஏலி என்கிற ஆசாரியன் காலத்துல இந்த பெட்டியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சவுல் என்கிற முதல் ராஜா இந்த உடன்படிக்கை பெட்டி மேல அவ்வளவு கவனமா இல்ல, அதை கனப்படுத்தல. ஆனா தாவீது ராஜாவாய் வரும்போது என்ன செஞ்சார் தெரியுமா? இந்த உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்கோ அதை கொண்டு வா, அதை கொண்டு வந்து அதை நல்ல கனப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டியை இந்த தாவீது என்கிற அந்த ராஜா பார்த்த உடனே அவர் ட்ரெஸ் கலண்டு போகிறது கூட தெரியாம அவர் நடனம் ஆடுகிறார், ஆடுகிறார், பாடுகிறார், கர்த்தரை துதிக்கிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்துல நீங்க தேவனுடைய பிரசன்னத்துல நிரம்பும் போது பல நேரத்துல நம்மை நாம் மறப்போம், அல்லது நம்ம பிரச்சனைகளை மறந்துடுவோம். நமக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அல்ல, அது மாத்திரம் அல்ல, பல தேவைகள் உண்டு பாருங்க. இதெல்லாம் மறந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வேத வசனம் இருக்கு பாருங்க, இதுதான் தேவனுடைய மகிமையை கொண்டு வரும், தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வரும். Without word of God, you will never ever experience the presence of God. வேத வசனம் இல்லாமல் தேவனை நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை உணரவே முடியாது. ஒரு ஊழியக்காரனா நீ அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்த அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மினிமம் 12 முறையாவது வேத புஸ்தகத்தை வாசிச்சு முடிக்கணும். அப்ப அர்த்த கணக்கு எப்படி? மாசத்துல ஒரு முறை என்ன பண்ணிடணும்? வேத புஸ்தகத்தை வாசிச்சு முடிச்சிடணும். நீங்க விசுவாசிகளா இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறையாவது வேத புஸ்தகத்தை வாசித்து முடிக்கணும். ஏன் பின்மாற்றம் வருது? ஏன் பலவீனம் வருது? ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்வு வருதுன்னா லேக் ஆஃப் காட்ஸ் வேர்ட். தேவனுடைய வார்த்தை உள்ள இல்லாததுனாலதான் பாருங்க நமக்கு சோர்வு வரும். இப்ப பாருங்க, என்ன நீங்க பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனா சத்ரு என்ன பண்ணுவான் தெரியுமா? இந்த வசனம் உள்ள போக விடாம அப்படியே உங்க சிந்தனையில அவர் வருவாரு, கூட்டணுமா, போய் சமைக்கணுமே, 8:30 மணிக்கு முடிஞ்சா ராபிடோ, இதெல்லாம் என்ன நடக்கும் மண்டையில கொண்டு வர. ஏன் தெரியுமா? சத்ரு பாருங்க எவ்வளவு வஞ்சிப்பான் தெரியுமா? இதே நீங்க மற்றவங்க கூட பேசும்போது ஏதாவது நீங்க இதெல்லாம் பார்க்க மெத்த வேலை பண்ணும்போது அதுலயே போக்கஸா இருப்பீங்க, கவனம் சிதறாது. ஆனா வேத வசனத்தை மாத்திரம் சத்ருவானன் விடாதபடிக்கு உங்களுக்குள் இறங்காத பல விதமான சிதறடிப்பை கொண்டு வருவான். ஆனா தேவ பிள்ளைகளை, எந்த மனுஷன் எந்த மனுஷி வேத வசனத்தை பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதோ, நீங்கள் தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைங்க. அல்லேலூயா.